நம்ம வாழ்க்கையில திருமண விழா, கோவில் திருவிழா அப்படின்னு நிறைய விழாக்கள்ல கலந்திருப்போம். அந்த மாதிரியான சமயங்கள்ல சில பேர் நம்மள பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிருப்பாங்க. அதனால பல சமயங்கள்ல மன வேதனைப்படும், சில சமயங்கள்ல கோபம் வரும். இப்படி ஒரு மனிதரை தேவையில்லாம சங்கடப்படுத்தினா என்ன நடக்கும் தெரியுமா? அது மட்டும் இல்லாம தலை போற அளவுக்கெல்லாம் நமக்கு சில பிரச்சனைகள்லாம் வரும். அது என்ன பாவம்னால வரும் தெரியுமா? இந்த ரெண்டு விஷயத்துக்கான பதில் இந்த காணொளியில இருக்கு. ஒரு ராமாயண கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in kadhaippoma.
முன்னொரு காலத்துல காசி நாட்டை சகுந்தன்னு ஒரு சிற்றரசன் ஆண்டுட்டு வந்தாரு. அவருடைய ஆட்சியில மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. செல்வ செழிப்போட இருந்தாங்க. மழை எப்பவுமே இருக்கும், விவசாயம் நடந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு புண்ணியம் நிறைஞ்ச பூமினா அது அந்த சகுந்தன் ஆண்ட காசி நாடுனே சொல்லலாம். ஒரு நாள் மக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு சகுந்தன் மன்னரை பாக்குறதுக்காக வராங்க. மன்னரை பார்த்து வணங்கி நின்ன மக்கள் சொல்றாங்க, மன்னரே, நம்ம நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காட்டுல நிறைய கொடிய மிருகங்கள் இருக்கு. இப்போ அது இந்த ஊருக்குள்ள நடமாட ஆரம்பிச்சிருச்சு. அதனால மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க, சில பேர் இறந்தும் கூட போயிட்டாங்க. நாளுக்கு நாள் அந்த கொடிய மிருகங்களுடைய நடமாட்டம் ஊருக்குள்ள அதிகமாயிட்டே இருக்கு. அது யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. தயவு செஞ்சு எங்களுடைய பாதுகாப்புக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு எல்லாரும் வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. இத கேட்ட சகுந்தன் மன்னருக்கு பேரதிர்ச்சி. என்னுடைய நாட்டு மக்கள் இந்த மிருகங்களால இவ்வளவு அவதிப்படுறாங்களா, இதுக்கு ஒரு முடிவு சீக்கிரமே கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய படை வீரர்களை வேட்டையாடுறதுக்கு ஆயத்தமாக சொல்றாங்க. அதே சமயத்துல வேடுவர்களுக்கும் தகவல் போகுது. இப்போ அந்த காட்டுக்குள்ள சகுந்தன் மன்னரோட சேர்ந்து நிறைய படை வீரர்கள், வேடுவர்கள் எல்லாரும் வேட்டையாடுறதுக்காக உள்ள நுழையறாங்க. அவ்வளவு கொடிய மிருகங்கள் நிறைய அந்த காட்டுக்குள்ள இருந்தது. முதல்ல சாதாரணமா ஆரம்பிச்ச அந்த வேட்டை நேரமாக ஆக சகுந்தன் மன்னர் ரொம்ப ஆக்ரோஷமா வேட்டையாடி பல மிருகங்களை ரொம்ப கொடூரமா கொன்னாரு. உங்க எல்லாரையும் விட்டு வச்சேனா என்னுடைய மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு மனசுல ஒரு ஆவேசத்தோட தாக்குனாரு. முதல்ல சேர்ந்து போன சகுந்தன் மன்னர், படை வீரர்கள், வேடுவர்கள் எல்லாம் நேரமாக ஆக ஆளுக்கு ஒரு திசையா பிரிஞ்சு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த காட்டுல இருக்கக்கூடிய அத்தனை மிருகங்களையும் அழிச்சிட்டாங்க. ஆளுக்கு ஒரு திசையா பிரிஞ்சு போனாங்க இல்லையா, இதுல சகுந்தன் மன்னரும் தனியா ஒரு பாதையில தான் போனாரு. அவரும் சுற்றி சுற்றி பார்த்து எல்லா மிருகங்களையும் வேட்டையாடி கடைசியில எந்த மிருகமுமே இல்ல அப்படின்னு தெரியவும் தன்னுடைய அரண்மனைக்கு போக ஆயத்தமானாரு. ஆனா அவருக்கு ஒரே தலைக்கணம். நான் இந்த காட்டுக்கு வேட்டையாட வந்தேன், அத்தனை மிருகத்தையும் ஒரு சேர கொன்னு தீத்துட்டேன் அப்படின்னு தலைக்கணத்தோட அந்த காட்டை விட்டு வெளியேறினாரு. ரொம்ப நேரமா காட்டுல வேட்டையாடி சோர்வாலையும் பசியாலையும் இருந்த சகுந்தன் மன்னருக்கு திடீர்னு ஒரு வீணை இசை கேக்குது. அது அவ்வளவு இனிமையா இருந்தது. புத்துணர்ச்சி ஏற்பட்டுச்சு. இவ்வளவு இனிமையோட யாரால வீணை வாசிக்க முடியும் அப்படின்னு அந்த சத்தம் வந்த திசை நோக்கி பாக்குறாரு. அங்க நாரத முனிவர் நிக்கிறாரு. காட்டு மிருகங்களை வேட்டையாடி முடிச்ச தலைக்கணத்தோட வெளியில வந்த சகுந்த மன்னரை நாரதரும் பாக்குறாரு. சகுந்தன் மன்னர் ரொம்ப சந்தோஷமா நாரத முனிவரை வணங்கி நிக்கிறாரு. நாரதர் சொல்றாரு, நான் இங்க ஒரு யாகத்துக்காக வந்தேன். இந்த காட்டுக்கு பக்கத்து காட்டுல ராமர் ஒரு அற்புதமான யாகம் ஒண்ணு நடத்திட்டு இருக்காரு. அங்க பல நாட்டு முனிவர்கள் கலந்துட்டு இருக்காங்க. ஏன் வசிஷ்ட முனிவரும் கூட அங்கதான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு. பொதுவாவே நாரதர் ஒரு இடத்துக்கு வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா கண்டிப்பா அதுக்கப்புறமா ஒரு கலகமே நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். அப்போ நாரதர் இந்த வேள்வி நடக்கிற விஷயத்த பத்தி சகுந்த மன்னர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா என்னெல்லாம் நடந்ததுன்னு பாக்கலாமா? நாரதர் சொன்ன விஷயத்த கேட்கவும் சகுந்த மன்னருக்கு அந்த யாகத்தை போய் பார்க்கணும்னு ரொம்பவே ஆசை இருந்தது. அதனால அந்த பக்கத்து காட்டுக்கு போறாரு. பெரிய அளவுல அந்த யாகம் ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருந்தது. வேட்டையாடின களைப்புல இருந்ததுனால அவரால அந்த யாகத்துல கலந்துக்க முடியல. அதனால தூரத்துல இருந்து அந்த யாகத்தை பாக்குறாரு. அப்போ அந்த சமயத்துல வசிஷ்டர் அமர்ந்திருக்கிறாரு. வசிஷ்டரை பார்த்த சகுந்த மன்னர் சொல்றாரு, வசிஷ்ட முனிவரே, உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். உங்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. அந்த சமயத்துல அந்த யாக சாலையில வசிஷ்டரும் அவருடைய சீடர்களும் அமர்ந்திருந்தாங்க. கொஞ்ச தூரம் தள்ளி விஸ்வாமித்திரர் இருந்தாரு. ஆனா சகுந்த மன்னருக்கு வசிஷ்டர் மட்டும் தெரிஞ்சதுனால அவருக்கு மட்டும் வணக்கம் தெரிவிச்சுட்டு கிளம்பி போயிட்டாரு. இத பார்த்த நாரதர் வேகமா விஸ்வாமித்திரர்கிட்ட போய் சொல்றாரு, விஸ்வாமித்திரரே, உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா? இந்த பக்கத்து நாடான காசி நாட்டை சகுந்த மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான் இல்லையா? அவன் வேட்டையாடிட்டு வந்து வசிஷ்ட முனிவருக்கு மட்டும் வணக்கம் தெரிவிச்சுட்டு கிளம்பி போயிட்டான். நீங்களும் இந்த யாகசாலையில தானே இருக்கீங்க, ஆனா உங்களை உதாசீனப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி கலகம் மூட்டி விட்டாரு. எப்பவுமே வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் ஒரு மோதல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த சமயத்துல பார்த்து சகுந்த மன்னன் வேற வசிஷ்டருக்கு வணங்கிட்டு தனக்கு வணங்கலையே அப்படின்ற விஷயம் தெரியவும் விஸ்வாமித்திரருக்கு கோபம் அதிகமா வந்துருச்சு. எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன உதாசீனப்படுத்தி இருக்கலாம், இன்னுமே இந்த சகுந்த மன்னனுக்கு என்ன நிலைமை ஏற்பட போகுது அப்படின்னு சாபம் கொடுக்கறதுக்காக ஆயத்தமானாரு. அத புரிஞ்சுகிட்ட நாரத முனிவர் சொல்றாரு, விஸ்வாமித்திரரே, உங்களுடைய தவ வலிமைய எதுக்கு இந்த சகுந்த மன்னருக்கு சாபம் கொடுத்து குறைச்சுக்க போறீங்க?
அப்படின்னு சொல்ல விஸ்வாமித்ரர் சொல்றாரு, அப்போ என்ன உதாசீனப்படுத்தினவன சும்மா விட சொல்றீங்களா அப்படின்னு கேட்க நாரதர் சொல்றாரு, சகுந்த மன்னன் யாரு? காசி நாட்டை ஆள்றவன். காசி நாடு எங்க இருக்கு? ராமர் ஆளக்கூடிய அயோத்திக்கு உட்பட்ட ஒரு சின்ன நாடுதான் இந்த காசி நாடு. அதனால நீங்க ராமர் கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னீங்கன்னா ராமர் பாத்துப்பாரு. நீங்க ராமருக்கு குலகுரு வேற, அதனால நீங்க என்ன சொன்னாலும் செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த யாகசாலையில மரத்துக்கடியில ராமர் அமர்ந்திருந்தாரு. ராமரை தேடி விஸ்வாமித்ரர் போறாரு. விஸ்வாமித்ரரை பார்க்கவும் ராமர் வணங்கி நிக்கிறாரு. அவருடைய முகத்துல அப்படி ஒரு பதற்றம் தெரிஞ்சது. அத பார்த்த ராமர் கேக்குறாரு, விஸ்வாமித்ரரே, உங்களுக்கு என்ன ஆச்சு? என்ன பிரச்சனைனாலும் என் கிட்ட சொல்லுங்க, நான் உடனே அதை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட விஸ்வாமித்ரர் அடுத்த நொடியே சொல்றாரு, காசி நாட்டை ஆளக்கூடிய ஒரு சிற்றரசனான சகுந்த மன்னனை உனக்கு தெரியும் இல்லையா? அவன் வேட்டையாடிட்டு வந்து வசிஷ்ட முனிவரை மட்டும் பார்த்து வணங்கிட்டு என்னை உதாசீனப்படுத்திட்டு போயிட்டான். இப்படிப்பட்டவனுடைய தலை இன்னைக்கு சூரியன் மறையறதுக்கு முன்னாடி என்னுடைய கால்ல வந்து விழுகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. விஸ்வாமித்ரர் ராமர்கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போதே நாரதர் சகுந்த மன்னரை தேடி போயிட்டாரு. சகுந்த மன்னருக்கு நடந்த விஷயம் எதுவுமே தெரியாது. தன்னுடைய அரண்மனையில கம்பீரமா தலைகணத்தோட காட்டு விலங்குகள் எல்லாத்தையும் வேட்டையாடி முடிச்ச சந்தோஷத்தோட அமர்ந்திருந்தாரு. அந்த சமயத்துல நாரதரை பார்க்கவும் சகுந்த மன்னர் வேகமா வந்து நாரதரை தக்க மரியாதையோட வரவேற்றாரு. நாரதர் சொல்றாரு சகுந்த மன்னர் கிட்ட, சகுந்தா, உனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாதா? நீ உன்னுடைய அரண்மனையில கம்பீரமா அமர்ந்திருக்க அப்படின்னு சொல்லவும் சகுந்த மன்னருக்கு புரிஞ்சிருச்சு, நாரதர் வந்திருக்காரு, ஏதோ புதிர் போட்டு பேசுறாரு, கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பதட்டத்தோட கேக்குறாரு, நாரத முனிவரே, நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்க நாரத முனிவர் சொல்றாரு, சகுந்தா, நீ வேட்டையாடிட்டு களைப்பா வந்த, நான் யாகம் நடக்கிற விஷயத்த பத்தி சொன்னேன். நீனும் அந்த யாகசாலைக்கு போன, அங்க வசிஷ்ட முனிவரை மட்டும் பார்த்து வணங்கிட்டு கிளம்பிட்ட. அங்கதான் விஸ்வாமித்ர முனிவரும் இருந்தாரு. விஸ்வாமித்ர முனிவரை நீ வணங்காம போயிட்ட அப்படின்னு அவருக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. அதனால இன்னைக்கு அந்தி சாயிர நேரத்துக்கு முன்னாடி உன்னுடைய தலை அவருடைய கால்ல வந்து விழுகணும் அப்படின்னு ராமர் கிட்ட ரொம்ப கோப ஆவேசத்தோட கட்டளையிட்டு இருக்காரு அப்படின்னு விஷயத்த சொல்லிட்டார். இத கேட்ட சகுந்த மன்னருக்கு பேரதிர்ச்சி.
விஸ்வாமித்ரர் அந்த யாகசாலையில இருக்கிறத நான் பார்க்கவே இல்லையே, பார்த்திருந்தேனா கண்டிப்பா அவரை வணங்காம நான் அங்கிருந்து கிளம்பி இருக்கவே மாட்டேன். இப்போ என்னுடைய தவறுன்னு இங்க எதுவுமே இல்லையே, எனக்கு ஏன் இப்பேற்பட்ட தண்டனை அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. கலகமுட்டின நாரதரே அதுக்கு ஒரு வழியும் சொல்றாரு. சகுந்த மன்னரே, நீங்க இப்படியே மேற்கு பக்கமா நடந்து போனீங்கன்னா ஒரு அடர்ந்த காடு ஒண்ணு இருக்கும். அந்த காட்டுல இருக்கக்கூடிய காய்ந்த மரங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தீ மூட்டுங்க. அந்த தீ வானுயர வந்ததுக்கு அப்புறமா மூன்று முறை அதை வலம் வாங்க. அதுக்கப்புறமா அநியாயமா இப்படி அக்னிக்கு நான் இரையாக போறேனே, என்னை காப்பாத்த யாருமே இல்லையா அப்படின்னு அந்த காடெங்கும் ஒலிக்கிற மாதிரி கத்துங்க. அந்த சமயத்துல ஒரு பெண் வந்து உங்களை காப்பாத்துவா அப்படின்னு சொல்லி நாரதர் சகுந்த மன்னரை அனுப்பி வைக்கிறாரு. ஒரு பக்கம் விஸ்வாமித்ரருடைய கட்டளையின் பேர்ல ராமர் என்ன செய்யறதுன்னு தெரியாம யோசனையில இருக்காரு. இன்னொரு பக்கம் தன்னுடைய தலைய காப்பாத்திக்கிறதுக்காக சகுந்த மன்னர் மேற்கு பக்கமா நடந்து போயிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்குல்ல? இந்த கதை என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த காணொலிய தொடர்ந்து பாருங்க. சகுந்த மன்னன் தன்னுடைய தலையை காப்பாத்திக்கிறதுக்காக மேற்கு நோக்கி நடந்து போறாரு. அங்க ஒரு அடர்ந்த காடு இருக்கு. என்ன செய்யனே தெரியல. காய்ந்த மரங்களை ரொம்ப பதட்டத்தோட எடுத்து போடுற. ராமர் கையால எனக்கு இறப்புன்னு நினைக்கிறப்போ எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா அவர் கோபத்தோட வந்து என்ன தாக்க போறாருன்னு நினைக்கிறப்போ என்னால தாங்கிக்கவே முடியல. எனக்கு ஏன் இந்த நிலைமை? தெரியாம செஞ்ச தவறுக்காக இப்பேற்பட்ட தண்டனையா அப்படின்னு நினைச்சிட்டே அந்த காய்ந்த மரங்களுக்கு தீ மூட்டுறாரு. அந்த தீ ஜுவாலை வானுயர கொழுந்து விட்டு எரியுது. அந்த சமயத்துல மூன்று முறை வலம் வராரு. அநியாயமா அக்னிக்கு இரையாக போற என்னை காப்பாத்த யாருமே இல்லையா அப்படின்னு அந்த காடே ஒலிக்கிற அளவுக்கு கத்துறாரு. அந்த சத்தம் அந்த காட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய காதுல போய் விழுகுது. சகுந்த மன்னர் மூன்று முறை அந்த அக்னிய வலம் வந்ததுக்கு அப்புறமா அங்கேயும் இங்கேயும் திரும்பி பாக்குறாரு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே இல்ல. அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கையோட இறுதி கட்டத்துல இருக்கோம். கோப கனலோட வர ராமருடைய அம்புக்கு இரையாகிறத விட நம்மளே இந்த தீயில விழுந்து உயிரை விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த அக்னி பிளம்புக்குள்ள விழுக ஆயத்தமாகறாரு. இந்த சகுந்த மன்னருடைய நிலைமையை யோசிச்சு பாத்தீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் காட்டு மிருகங்களை வேட்டையாடி கொடூரமா கொன்னு அந்த வெற்றி களைப்புல மமதையோட தலைக்கணத்தோட அரண்மனையில அமர்ந்திருந்த அவருக்கு கொஞ்ச நேரத்திலேயே நாரதர் மூலமா வந்த தகவல்னால இப்போ அவருக்கு இந்த நிலைமையில வந்து நிக்கிறாரு. இதயம் விட்டு விட்டு துடிக்குது, வேர்த்து கொட்டுது, கண்கள்ல இருந்து கண்ணீர் தார தாரையா வருது. கண்களை இறுக்கமா மூடி தீயில குதிக்க போறாரு. அந்த ஒரு நொடி ஒரு கை வந்து அவருடைய கைகளை இறுக்கமா பற்றி அவரை அந்த அக்னி விளிம்புல விழுக விடாம தடுத்து நிறுத்துது. கண்களை திறந்து பாக்குறாரு. ஆமாங்க, அது ஒரு பெண்ணோட கை. நாரதர் சொன்ன அதே பெண் தான். கொஞ்சம் நிமிர்ந்து அந்த பெண்ணுடைய முகத்தை பாக்குறாரு. திகைப்புல இருந்த மன்னருக்கு ஒரே வியப்பு.
குரங்கு முகம் கொண்ட அந்த பெண் வேற யாரும் இல்ல, அனுமனுடைய தாயாரான அஞ்சனை தான். அஞ்சனைய பார்த்த உடனே சகுந்த மன்னருக்கு ஒரு மன திருப்தி கிடைச்ச மாதிரி இருந்தது. அஞ்சனை கேக்குறாங்க சகுந்த மன்னர் கிட்ட, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு உயிரை விடுறதுக்காக இங்க வந்தீங்க, நான் இருக்கேன் உங்களை காப்பாத்த அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் வாக்குறுதி கொடுத்ததுக்கு அப்புறமா சகுந்த மன்னர் சொல்றாரு, வசிஷ்ட முனிவரை மட்டும் வணங்கிட்டு விஸ்வாமித்ரரை வணங்காம வந்த தவறுக்காக இப்போ ராமர் மூலமா என்னுடைய இறப்பு காத்திருக்கு, என்ன நீங்க தான் காப்பாத்தணும், ராமரை எதிர்த்து நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இத கேட்ட அஞ்சனைக்கு பேரதிர்ச்சி. ராமரை எப்படி எதிர்த்து நிக்க முடியும்? அது மட்டும் இல்லாம நான் காப்பாத்துறேன்னு வேற பல முறை வாக்குறுதி கொடுத்துட்டேன், இப்போ நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஒளிஞ்சிட்டு இருந்த நாரதர் எழுந்து வந்து அஞ்சனை கிட்ட சொல்றாரு, அஞ்சனையே, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்க மகனான அனுமன்ட்ட சொல்லுங்க, அவன் பாத்துப்பான் அப்படின்னு சொல்லவும் அஞ்சனை சொல்றாங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனைனாலும் என்னுடைய மகன் பாத்துப்பான், அவன் வீர பராக்கிரமசாலின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா ராமரை எப்படி அனுமன் எதிர்த்து நிக்க முடியும்? இது நடக்கக்கூடிய காரியமா? என்னாலேயே இந்த வார்த்தைய தாங்கிக்க முடியல, இத அனுமன்ட்ட சொன்னா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு அஞ்சனை புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அஞ்சனை புலம்புறத பார்த்து சகுந்த மன்னருக்கு இன்னும் பயம் வந்துருச்சு. என்னடா இது, ஒரு பெண் வந்து நம்மள காப்பாத்துவாங்க அப்படின்னு நாரதர் சொன்னதை நம்பிதானே இங்க வந்தோம், இப்போ அஞ்சனையும் நம்மள கை விட்டுட்டா நம்மளுடைய தலையை யாரு காப்பாத்துவா அப்படின்னு பதட்டத்தோட நின்னாரு. அஞ்சனையுடைய புலம்பல் சத்தம் அனுமனுக்கு கேட்டு வேகமா அந்த காட்டுக்கு வராரு. அஞ்சனைய பார்த்து வணங்கி நின்னு கேக்குறாரு, தாயே, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு ஆஞ்சநேயர் வாக்குறுதி கொடுத்துட்டாரு. அனுமன் வாக்கு கொடுக்கவுமே அஞ்சனைக்கு ரொம்பவே சந்தோஷம். இருந்தாலும் இந்த விஷயத்த எப்படி நான் அனுமன்ட்ட சொல்லுவேன், அனுமன் எப்படி இதை அணுக போறான் அப்படின்னு அவங்க மனசுல தன்னையே அறியாம பெரிய பயம் ஏற்பட்டுருச்சு. அதை புரிஞ்சுகிட்ட நாரதர் அவரே சொல்ல ஆரம்பிக்கிறாரு நடந்த விஷயம் எல்லாத்தையும். ஒவ்வொரு விஷயமா கேட்க கேட்க அனுமனுக்கு அதிர்ச்சி அதிகமாயிட்டே இருந்தது. கடைசியில நாரதர் சொல்லி முடிச்சாரு, விஸ்வாமித்ரருடைய கட்டளையின் பேர்ல ராமர் இப்ப சகுந்த மன்னருடைய தலைய அந்தி சாயறதுக்கு முன்னாடி விஸ்வாமித்ரருடைய காலடியில கொண்டு போய் சேர்க்க போறாரு. இந்த சகுந்த மன்னனை காப்பாத்துறேன்னு உங்களுடைய தாயாரான அஞ்சனை வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. அஞ்சனைக்கு உதவி செய்யறேன்னு இப்போ நீங்க வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னு நாரதர் சொல்லி முடிச்சுட்டாரு. அனுமனுக்கு ராமர் மேல எவ்வளவு பக்தி இருந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அப்பேற்பட்ட அனுமனை ராமரை எதிர்த்து நிக்கணும் அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது.
இவ்வளவு அதிர்ச்சியான விஷயத்த அனுமன் எப்படி கையாண்டாருன்னு பாக்கலாமா? இப்போ அனுமன் தன்னுடைய வாளை ஒரு பெரிய கோட்டை மாதிரி அமைச்சுக்கிட்டாரு. அதுக்குள்ள சகுந்த மன்னரை அமர வச்சுக்கிட்டாரு. அதுக்கு மேல அனுமன் அமர்ந்துகிட்டாரு. அனுமனும் சரி சகுந்தனும் சரி ராம நாமத்தை விடாம சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அனுமனுடைய வாளுக்குள்ள அமர்ந்திருந்ததுனால சகுந்த மன்னருடைய குரல் வெளியில கேட்கவே இல்லை. ஆனா அனுமர் சொன்ன ராமநாமம் அந்த காடெங்கும் ஒலிச்சுது. விஸ்வாமித்ரருடைய கட்டளையை நிறைவேற்றணும் இல்லையா? அதுக்காக ராமர் முதல்ல தன்னுடைய சகோதரனான சத்ருகனன்ட்ட விஷயத்த சொல்லி அந்த காட்டுக்கு போய் சகுந்த மன்னனுடைய தலையை எடுத்துட்டு வர சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ராமர் சொன்னதை கேட்டுட்டு அந்த காட்டுக்கு சத்ருகனன் உள்ள வராரு. அந்த காடெங்கும் ராமநாமம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அவ்வளவு ஒரு அழகான குரல்ல பயபக்தியான உச்சரிப்போட ராமநாமம் கேட்க கேட்க சத்ருகனன் தான் எதுக்காக அந்த காட்டுக்கு வந்தோம் அப்படின்றதையே மறந்து போய் மதிமயங்கி நின்னுட்டு இருந்தாரு. ரொம்ப நேரம் ஆச்சு சத்ருகனன் போய் அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம ராமர் தவிச்சு போயிட்டாரு. உடனே தன்னுடைய சகோதரனான பரதனை கூப்பிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லி சத்ருகனனை கூட்டிட்டு வரணும், அதே சமயம் சகுந்த மன்னருடைய தலையும் இங்க வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அந்த காட்டுக்குள்ள நுழையவும் பரதனுக்கும் ராமநாமம் கேட்டுக்கிட்டே இருந்தது. பரதன் அந்த சத்தம் வந்த திசை நோக்கி நடந்து வந்துட்டே இருக்காரு. அந்த ராமநாமம் அவரை அறியாம ஈர்க்குது. அந்த ஈர்க்கிற திசையை நோக்கி பரதனும் நடந்து வந்துட்டே இருக்காரு. கடைசியில அனுமன் முன்னாடியே போய் நின்னுட்டாரு. அனுமனுடைய ராமநாமம் தான் இவ்வளவு தெய்வீகமா இருக்கு அப்படின்னு உணர்ந்த பரதன் அனுமனை மூன்று முறை வலம் வந்து அனுமனை வணங்கினபடியே அப்படியே நின்னுட்டாரு. இப்போ ராமருக்கு தவிப்பு இன்னும் அதிகமாயிருச்சு. சத்ருகனன் அனுப்புன ஆளே காணோம். சத்ருகனனுக்கு என்ன ஆச்சுன்னு பாத்துட்டு வர்றதுக்காக பரதன் அனுப்புன அவனையும் காணோம். உடனே லக்ஷ்மணரை கூப்பிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சுன்னு போய் பார்த்துட்டு சகுந்த மன்னருடைய தலையை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு கட்டளையிட்டு அனுப்பி வைக்கிறாரு. சத்ருகனன் பரதன் மாதிரியே லக்ஷ்மணரும் காட்டுக்குள்ள நுழையிறாரு. ராமநாமம் கேட்டுட்டே இருக்கு. அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி நடந்து போறாரு. அவருக்கும் தெய்வீகமா இருக்கு. ஆனா சத்ருகனன் பரதன் மாதிரி லக்ஷ்மணர் மதிமயங்கி போகல. அனுமன் கிட்ட போய் இருக்கவுமே லக்ஷ்மணருக்கு தெரிஞ்சிருச்சு சகுந்தன் அனுமருடைய வாளுக்குள்ளதான் இருக்காரு அப்படின்னு. உடனே தன் கிட்ட இருக்கக்கூடிய அம்பு எல்லாத்தையும் எடுத்து எய்துறாரு. ஆனா அவர் எய்தின அம்பு எல்லாமே திரும்ப லக்ஷ்மணனுடைய காலடியிலே வந்து விழுந்துருச்சு. தான் கொண்டு வந்த அம்பு எல்லாமே தீந்து போச்சு. இப்போ என்ன செய்யன்னு தெரியல.
சகுந்தனை தாக்குறதுக்கு வேற வழியே இல்லையா? என்னுடைய சகோதரனுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன் அப்படின்னு ரொம்ப வேதனையோட நின்னாரு. இதுக்கு மேல ராமரால பொறுமையா இருக்கவே முடியல. ராமரே ராம பாணத்தை எடுத்துட்டு அந்த காட்டுக்கு வராரு. ஒரு பக்கம் தன்னுடைய சகோதரர்களுக்கு என்ன நடந்ததோன்ற பயம், இன்னொரு பக்கம் விஸ்வாமித்ரருக்கு கொடுத்த வாக்க நிறைவேற்றணும் அப்படின்ற பதட்டம். இதை எல்லாத்தையும் தாண்டி அவருடைய காதுல அந்த ராம நாமம் ஒலிச்சுக்கிட்டே இருந்தது. அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி அவரும் போறாரு. முதல்ல தன்னுடைய சகோதரனான சத்ருகனனை பாக்குறாரு. அசைவில்லாம நிக்கிறத உணர்றாரு. அடுத்து கொஞ்ச தூரம் நடந்து போகவும் பரதனை பாக்குறாரு. அனுமனை வணங்கின வண்ணம் அசைவில்லாம நிக்கிறத பாக்குறாரு. அடுத்து தன்னுடைய சகோதரனான லக்ஷ்மணரை பாக்குறாரு. லக்ஷ்மணர் ரொம்ப பதட்டமாவும் வேதனையாவும் இருக்கிறத ராமர் உணர்றாரு. ராமர் என்ன நடந்ததுன்னு கேட்க லக்ஷ்மணர் சொல்றாரு, நான் கொண்டு வந்த அம்பு எல்லாத்தையும் எய்து பார்த்தேன், ஆனா சகுந்த மன்னரை என்னால நெருங்க கூட முடியல. அது மட்டும் இல்லாம நான் எய்தின அம்பு எல்லாமே திரும்ப வந்து என்னுடைய காலடியிலேயே விழுந்துருச்சு. எனக்கு என்ன செய்யனே தெரியல அப்படின்னு புலம்புனாரு. இவ்வளவு நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் அனுமனும் சரி, உள்ள இருக்கக்கூடிய சகுந்தனும் சரி, ரெண்டு பேரும் ராம நாமத்தை சொல்றத விடவே இல்ல. நேரம் ஆக ஆக ராமருக்கு பதட்டம் அதிகமாயிட்டே இருந்தது. அந்தி சாயிர நேரத்துக்கு முன்னாடி விஸ்வாமித்திரருக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தன் கையில இருக்கக்கூடிய ராம பாணத்தை ஏவுறாரு. ஆனா லக்ஷ்மணருக்கு நடந்த அதே நிகழ்வு ராமருக்கும் நடந்தது. அவர் எய்தின பாணம் அவருடைய காலடியிலேயே வந்து விழுந்துருச்சு. ராமருக்கே என்ன சொல்றதுன்னு தெரியல, என்ன செய்ய போறோம்னு ஒண்ணுமே புரிபடல. இவ்வளவு நேரம் யாருக்குமே தெரியாம ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்த நாரதர் வெளியில வராரு. சகுந்த மன்னரையும் வெளியில வர சொல்றாரு. சகுந்த மன்னர் இப்போ ராமர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. நாரதர் சொல்றாரு, ராமா, இப்போ இங்க விஸ்வாமித்ரரை வர சொல்லு அப்படின்னு சொல்ல ராமர் சொல்றாரு, என்னால இவனை எதுவுமே செய்ய முடியலையே, நான் இவனுடைய தலைய விஸ்வாமித்ரருடைய காலடிக்கு கொண்டு போய் சேர்க்காம விட்டேனா நான் வாக்கு தவறுன மாதிரி ஆயிருமே அப்படின்னு ராமரே புலம்புனாரு. நாரதர் சொல்றாரு, ராமா, நீ விஸ்வாமித்ரரை இங்க வர சொல்லு, அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் ராமர் விஸ்வாமித்ரரை வர வைக்கிறதுக்கான ஏற்பாட பண்ணாரு. அந்தி சாயிர நேரம் நெருங்கிருச்சு. இப்போ விஸ்வாமித்ரர் இவங்க எல்லாரும் இருக்கக்கூடிய காட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. அனுமனுக்கு தன்னுடைய ராம நாமத்துக்கு மேல பெரிய நம்பிக்கை இருந்தது.
ராமருக்கு நம்ம வாக்கு தவற போறோமோ அப்படின்னு பயம் இருந்தது. அந்த சமயத்துல நாரதர் சகுந்த மன்னரை பார்த்து கண்ணு மேய்க்கிறாரு. சகுந்த மன்னர் வேகமா போய் விஸ்வாமித்திரருடைய கால்ல போய் விழுகிறாரு. நாரதர் ராமர்ட்ட சொல்றாரு, ராமா பாத்தியா, உன்னுடைய வாக்க நீ காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்ல ராமருக்கு ஒண்ணும் புரியல. அப்போதான் நாரதர் சொல்றாரு, ராமா உன்னுடைய வாக்கு என்ன? அந்தி சாயறதுக்கு முன்னாடி இந்த சகுந்த மன்னருடைய தலை விஸ்வாமித்திரருடைய கால்ல வந்து இருக்கணும் அப்படின்றது தானே. இப்போ சகுந்த மன்னருடைய தலை எங்க இருக்கு? விஸ்வாமித்திரருடைய காலடியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் ராமருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த சமயத்துல விஸ்வாமித்திரர் நீடூடி வாழ்க அப்படின்னு சகுந்த மன்னரை வாழ்த்துறாரு. சகுந்த மன்னர் எழுந்து வணங்கி நின்னு சொல்றாரு, தெரியாம பண்ணாலும் நான் செஞ்சது தவறுதான். அந்த தவறுக்கு நான் மனமு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். விஸ்வாமித்திரரும் சகுந்த மன்னன் கேட்ட மன்னிப்ப மனசார ஏத்துக்கிறாரு. பாத்தீங்களா, சகுந்தன் அந்த பெரிய யாகசாலையில வசிஷ்டரை மட்டும் வணங்கிட்டு போனாரு. கண்டிப்பா நிறைய முனிவர்கள் இருப்பாங்கன்னு தெரியும். ஆனா ஒருத்தருக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு மரியாதை செலுத்திட்டு போயிட்டாரு. அவர் ஏன் அப்படி பண்ணாருன்னா, காட்டு விலங்க வேட்டையாடிட்டு தலைக்கணத்தோட கர்வத்தோட வந்ததுனாலதான். அந்த மாதிரிதான் உறவுகளுக்குள்ளயும் பணம், காசு, கர்வம்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி கண்டும் காணாம போயிடுறாங்க. இப்படி ஒருத்தருடைய மனசு நோகுற மாதிரி சபையில உதாசனப்படுத்தினதுனாலதான் சகுந்தன் அவருடைய தலைய காப்பாத்திக்க அவ்வளோ அவதிப்பட்டாரு. கடைசியில ராம நாமத்தால தப்பிச்சிட்டாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல நிறைய பேரு இதெல்லாம் தெரிஞ்சே செய்யறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு காப்பாத்த எந்த கருவியும் இருக்காது. தலைய காப்பாத்திக்க ஓடிட்டே இருக்க வேண்டியதான். அதனால பெரியவங்களுக்கு தலை வணங்கல அப்படின்னா தலை பத்திரம். இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் கதைப்போமா? நன்றி.